அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் வந்து திருப்பூர் மாவட்டம் அமைஞ்சிருக்கு. திருப்பூர் டு ஊத்துக்குளி போகிற ரோட்டில் பல்லக்கவுண்டம்பாளையம் Bus Stopக்கு ரொம்ப நியர்பையாக வந்துட்டு ரோட் பேஸ்லேயே வந்து அமைஞ்சிருக்குது. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 28 சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கஸ்தூரிபாளையம் Bus Stopக்கு ரொம்ப நியர்பையாக க்ரீன் காட்டன் மில்க்கு டவுன் பஸ் போகிற ரோட்லேயே வந்துட்டு இந்த இடம் இருக்குது. ஃபுல்லாக வந்துட்டு கல் வச்சு இது பண்ணியிருக்காங்க, அளந்து இது பண்ணியிருக்காங்க. மொத்தமாக 28 சென்ட். ஒரு சென்ட்டோட விலை வந்து 2 லட்சம் ரூபாய். நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.